என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி எட்டு. எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான வார்த்தை எழுபத்தி மூன்றாவது சங்கீதத்திலே ஆசாப் சொல்லுகிறார். துன்மார்க்கருடைய வாழ்க்கையை பார்க்கிறார். மூன்றாவது வசனத்திலிருந்து சொல்லுகிறார், துன்மார்க்கரின் வாழ்க்கையை நான் காண்கையில் எனக்கு அவங்க மேல பொறாம வந்துச்சு, அவர்களுக்கு இடுக்கண் இல்லை, அவர்கள் பலன் உறுதியாயிருக்கிறது என அநேக காரியங்கள் அநேகருடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்து விட்டுதான் ஆசாப் சொல்லுகிறார், எனக்கோ தேவனை அண்டி கொண்டிருப்பதே நலம். நலம் என்கிற வார்த்தைக்கு குட், ரிச் என்கிற வார்த்தை கூட இன்னொரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேல்யூபிள் இன் எஸ்டிமேஷன். எல்லாவற்றையும் வைத்து மதிப்பிட்டு அதுல பெஸ்ட், அதுல சிறந்தது, மதிப்பிட்டதில் மிகவும் மதிக்கத்தக்கது. என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், பல நேரங்கள்ல நாம அநேகருடைய வாழ்க்கையை பார்த்து ஆசைப்படுவோம், இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, இதே போல இருந்தா நல்லா இருக்குமே என்று. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஆசாப் இந்த வார்த்தையை சொல்ல காரணம் என்ன? எனக்கோ ஆண்டவரே அவங்களுக்கெல்லாம் அப்படி வச்சிருக்கிறீங்களே, என்னையும் அப்படி மாத்துங்க அப்படி கேட்காம எனக்கோ தேவனை அண்டி கொண்டிருப்பதே நலம் இப்படி சொல்ல காரணம் என்ன? காரணம் உண்டுதான், மீதி எல்லாமே மண்ணோடு முடிந்துவிடும், இந்த ஒரு வாழ்க்கை மட்டும்தான் மகிமையிலும் தொடரும். இந்த பூமியில எதை எதை மேன்மை என்று நாம் நினைக்கிறோமோ எண்ணுகிறோமோ அது எல்லாமே மண்ணோடு முடிந்துவிடும். ஆனால் அவரை அண்டிக் கொள்ளும் போது உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். அவரை அண்டிக் கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை மண்ணோடு முடியாது, மகிமையிலும் தொடரும். எனவேதான் சங்கீதம் ரெண்டு கடைசியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை அண்டிக் கொள்ளுகிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆசாப் சொல்லுகிறார் பாருங்கள், ஆமீன், இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே, நான் காரியம் அறியாத மூடனானேன், உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன்.
ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர், உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர். மகிமையை குறித்த அந்த உணர்வு வரும் வரைக்கும் நான் எப்படி இருந்தேன்? உமக்கு முன்பாக மிருகம் போல இருந்தேன். என்ன அதுன்னு அர்த்தம்? துதிக்கிறது கிடையாது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறது கிடையாது. ஏன் இல்லை? அவங்களுக்கெல்லாம் நல்லா பண்றீங்க ஆண்டவரே, இவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, தேவன் யாருன்னு கேட்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, தேவனுக்கு எதிராக பேசுறவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, தீமை செய்யறவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நான் டெய்லி உங்களை தேடுறேன், உங்களுக்கு பிரியமா வாழ என்னை ஒப்பு கொடுக்குறேன், அப்படி இருந்தும் என் வாழ்க்கை இப்படி இருக்குது, எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாரா? மிருகம் போல இருந்தாராம். ஆனா எப்பொழுது அவன் கூட இருந்து உன்னை நடத்துறது, மண்ணுல மட்டும் நடத்துவதற்கு இல்லப்பா, விண்ணில உன்னை கொண்டு வந்து சேர்க்கிறதற்குங்கிற உணர்வு ஆசாபுகளை எப்பொழுது வந்ததோ அப்பொழுது சொல்லுகிறார், ஆண்டவரை இந்த பூமியில என்னை எப்படி வைக்க சித்தம் அப்படி வச்சிருங்க, ஆனா ஒன்றை புரிந்து கொண்டேன் ஆண்டவரே, உங்க கூட இருக்கிறது தான் நலம் ஆண்டவரே, உங்க கூட இருப்பது தான் நலம். எந்த பாதை எனக்கு நியமித்திருக்கிறீரோ அந்த பாதையிலே நடத்துகிறீர், நீரும் என்னோடு இருக்கிறீர், பாதையில விடவில்லை, என் கையை பிடித்திருக்கிறீர், மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர். என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், எவ்வளவுக்கு எவ்வளவு அவரோடு நெருங்க முடியுமோ நெருங்குங்கள், அதுவே நலம், அதுவே நலம். ஜெபிக்கலாமா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இந்த உணர்வும் இந்த ஏக்கமும் எங்களுக்குள்ளே உண்டாகட்டும் ஆண்டவரே. நாங்கள் பல நேரங்களில் பலருடைய வாழ்க்கையை பார்த்து ஆசைப்பட்டது உண்டு, ஆனால் உம்மை அண்டி கொண்டிருப்பதே நலம் ஆண்டவரே. இந்த உணர்வோடு இன்னும் உம்மை கிட்டி சேர கிருபை செய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.